இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அநியாயங்கள்ல மிகப்பெரிய அநியாயம் எது தெரியுமா? இந்த உலகத்துல நடக்கக்கூடிய அநியாயங்கள்ல மிகப்பெரிய அநியாயம் உங்களை பெற்றெடுத்து உங்களை வளர்த்து உங்களை ஆளாக்கிய பெற்றோர்களை நீங்கள் கவனிக்காமல் இருப்பது இதே. அதை சட்டை செய்யாம அவங்களுக்கு உணவு கொடுக்காம அவங்களை கவனிக்காம இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அநியாயம். இஸ்லாத்துடைய பார்வையில் பெற்றோர்களுடைய திருப்தியை பெறாதவர் சொர்க்கம் நுழைய மாட்டார், அவர் வெற்றி பெற மாட்டார். அவர் பெற்றோருடைய திருப்தி எவருக்கு கிடைக்கலையோ அவன் என்ன செய்ய மாட்டான்? வெற்றி பெற மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொல்றாங்கன்னு சொன்னா, பெற்றோர்களுடைய திருப்தியில் தான் படைத்தவனுடைய திருப்தி என்ன செய்கிறது இருக்கிறது. பெற்றெடுத்த தாய் தந்தை நீ மதிக்காதண்டா உன்னை படைச்சதை காணாத கடவுளை நீ மதிக்கவே மாட்ட. உன்னைய படைச்சதை கண் முன்னால பெற்றெடுத்தது யாரு? அந்த தாயும் தந்தையும். அவர்கள் தான் உருவாக்கினாங்க. அவர்களுக்கே நீ கண்ணியம் கொடுக்கலேண்டா, அவர்களை நீ மதிக்கலேண்டா, ஒரு நாளும் உன்னை படைத்ததை காணாத இறைவன் என்ன செய்ய மாட்டாய், நீ ஒரு பொழுது மதிக்க மாட்டாய். அதனால் அவர்களுடைய திருப்தியை நீ பெறலேண்டா எனது திருப்தியை நீ என்ன செய்ய மாட்டாய், பெற மாட்டாய். இஸ்லாம் என்ன செய்தி செய்தி சொல்லுது. அநியாயம் என்ற கான்செப்ட்ல இருந்து.